வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் உங்கள் ரேஷன் அட்டையில் திருத்தம் செய்ய இன்று ஒரு அருமையான வாய்ப்பை தமிழக அரசு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் மக்களின் வசதிக்காக அவ்வப்போது தமிழக அரசானது பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பொது விநியோக திட்டத்தின் கீழ் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்பட்டு வந்த நிலையில் இந்த மாதம் ஜூலை 13ஆம் தேதி இன்று காலை 10 மணி முதல் 1 மணி வரை அனைத்து மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களிலும் நடைபெற உள்ளது. குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், மொபைல் எண் மாற்றம் உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் இந்த குறை தீர்ப்பு முகாம் மூலம் நீங்கள் மேற்கொள்ளலாம். ரேஷன் கடைகள் பொருட்கள் பெற இயலாத மூத்த குடிமக்களுக்கு அங்கீகார சான்றும் வழங்கப்படும் எனவும் இந்த முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய ரேஷன் அட்டையில் ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய அட்டைகளில் திருத்தம் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் ரேஷன் அட்டையில் ஏதேனும் திருத்தம் செய்ய வேண்டும் என்றால் உபயோகமாக இருக்கட்டும். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.